ஜி நான் ரெக்கார்டு போகிற நேரத்தில் எனக்கிட்டே ஃபாலோ யார் ஜி கொடுத்து விட்டது? சாவு நம்மளுக்கு.
ஜி இந்த கடைசி வந்துடுறீங்களா?
எந்த கடைசி? இந்த கடைசினா எங்கிட்ட வரேன். நான் மார்க் பண்ணியிருக்கேன், வாங்க.
Watch out!
ஆல்ரெடி கீழே ஓடிட்டு இருக்காங்க.
Help! Cover me!
Ji எங்க இருக்கீங்க?
ஜி என்கிட்ட தான் ஜி ஆள் இருக்காங்க ஜி, வாங்க ஜி. ஆள் இருக்க மாதிரி தெரியல, இருந்தாலும் சரி வாங்க, பார்த்துக்குருவாங்க.
மேல ஆள்
வாங்க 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 ஜி. மேலே இல்லை உள்ள
ஜி, இங்க ஆள் இருக்காங்க ஜி.
ஜி, செத்து போயிருவாங்க ஜி நம்ம. ஜி ஜி ஜி
மேல உள்ள
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஜி, போயிடாதீங்க. வாங்க வாங்க, இங்கிட்டு வலது பக்கம் போய் போகணும். மேலே இருக்காங்க போல ஜி.
பேக் எல்லாம் எடுக்க முடியல, பேக்கே இல்லை. இங்க ஆள் இருக்காங்க.
ஜி ஜி பெரிய பெரிய கல் வச்சுருக்கேன் ஜி.
மாலி போடுறான்.
நானும் போட்டிருக்கேன். ஏ ஏ ஏ ஏ
ஜி உள்ள வர முடியுமா அப்படியே?
ஜி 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 நானே நாக்கு ஜி. ஜி அடிச்சுங்க ஜி, அடிச்சுங்க ஜி, அவ்வளோதான் ஜி. சூப்பர் ஜி, மாஸ் பண்ணிட்டீங்க ஜி. ஜி இங்கே ஒருத்தர் இருக்கேன், பார்த்துக்குங்க.
Watch out!
Sir என்ன மனுஷயா, அவனை செத்துட்டேன் ஜி. இன்னொருத்தன்.
I got supplies.
Sir அனாதையாக போயிருமோன்னு நினச்சேன் எஃபர்ட்லாம். பரவாயில்ல ஜி. கடைசி எவன் கொடுத்த புண்ணியமோ தெரில எனக்கு ஒரு. ஏ ஜி வந்துட்டேன் ஜி, வாங்க ஜி.
ஜி வாங்க ஜி, வாங்க, என் பேக்க போங்க.
உள்ள போறீங்களா வெளில போறீங்களா?
உள்ள உள்ளதான், இங்கே வாங்க
Watch out!
Ji. கீழே குடிச்சேன் ஜி.
Help!
Ji வாங்க ஜி, வாங்க ஜி, வாங்க ஜி.
ஜி இங்கே ஒருத்தன் வந்துட்டான் ஜி.
உள்ள இருக்காங்க.
ஜி வந்துட்டாங்க ஜி சுற்றி. ஏ இதை போடுறா
ஐயோ
ஜி. என்ன சம்பவம் பார்த்தீங்களா ஜி? இப்போ என்ன சம்பவம் பார்த்தீங்களா? அதை நீங்கள் பார்த்துருக்க முடியாதே.
மாட்டிக்கிட்டேன் ஜி, நடுவுல மாட்டிக்கிட்டேன் ஜி.
அட்ரினலின் சுரந்தது ஜி. வாங்க ஜி, அவங்கள விடக்கூடாது ஜி. ஜி அவங்கள விடக்கூடாது. மாடிப்படியில் ஏறுங்க ஜி.
நம்ம ஆளுங்க சேஃபா இருக்காங்களா?
அவங்க சேஃபாக இருக்காங்க, நம்மளை தூக்கிடுவாங்க, நம்மளை தூக்கிடுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது ஜி.
எல்லாருமே
கரெக்டாக நான் சொல்கிற பொசிஷன் தெரியுதுல ஜி? நான் மாடியில் இறங்கணும் ஜி.
தெரியல, மாட்டிக்கிட்டேன்.
மாடி மாடி நம்ம எப்போ இறங்குவோம்? மொட்டை மாடி.
ஓட்டக்குள்ளையா
ஆ மொட்டை மாடி, மொட்டை மாடி
ஜி? எனக்கு அதுல இறங்க, அதெல்லாம் இறங்க தெரியாது ஜி.
ஜி.
அட லேகு ஜி, லேகு ஜி, நான் மாட்டிக்கிட்டேன் ஜி.
ஜி என்ன G?
Please recall me.
Ji அது லேக்ல மாட்டிக்கிட்டேன் ஜி, வலிக்கிட்டே போயிட்டு மாட்டிட்டேன் ஜி. அவன் பக்கத்துல தான் ஒருத்தன் இருக்கான், ரீகால் பண்ண மாட்டான். அங்க எது ரீகால் பண்ண முடியுமா ஜி?
ஜி பண்ணுறேன் ஜி. ரீகால் பண்ணிட்டேன் ஜி. வாங்க ஜி. ஜி ரீகால் உங்களுக்கு பண்ணனால தான் ஜி இப்போ நான் மாற்றினேன், இப்போ மாட்டினேன்
என்ன நேடு போட்டான். ஏய் Ji, இவன் பாட்டு அடி வாங்கி செத்துறாங்க ஜி.
Help!
இவன் வெறியான
ஜி. ரீகால் பண்ணிட்டேன்
Please recall me.
ஜி எப்படி பண்ணீங்க நீங்க? உங்களை நாக்கானீங்க இல்ல?
ஜி. நான் வந்து ஒரு கேமர்ன்றது தெரிஞ்சுக்கிற மாட்டீங்க ஜி. ப்ரொஃபஷனல் கேமர் ஜி நான். என்ன வேணா பண்ணுவேன் ஜி.
Help!
ஜி ஆசமா சரிடா, awesome தான்டா உங்களோட.
Awesome. Help! Marked a location.
ஜி ஜி வாங்க ஜி, இவங்க பொழக்கணும் ஜி, வாங்க ஜி.
Awesome.
Ji வாங்க ஜி, என் கூட வாங்க, நீங்கள் வாங்க முதல்ல.
G இங்க எங்கேயோ இறங்கிட்டீங்களா உள்ள?
Help! Awesome.
இன்னொருத்தன் வரான்
Help!
G. இங்க ஒரு சிகப்பு கரடி இருக்கு
Awesome.
Ji. Revenge G. Ji Ji நான் ஒரு யூடியூபர் ஆகிட்டேன் ஜி. இப்போ
Please recall me.
G. இன்னொருத்தன் இருக்கா, வாங்க
இருக்கா இருக்கா, ஒரு நிமிஷம் இருங்க, நீங்களும் ரீகால் பண்ணணுமா ஜி? என்கிட்ட ஒருத்தர் இருக்கான் ஜி.
Get in the room.
வாங்க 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 வாங்க
I'm recalling a teammate. Thanks. Thank you.
Ji என் பின்னாடி ஒருத்தர் இறங்கிட்டான் ஜி. ஜி என் கூட வாங்க ஜி. ஜி
ஜி இங்க நான் மாட்டிட்டேன் ஜி ஒருத்தன்ட்ட. இங்க ஒருத்தன் இருக்கான், அதான் இங்க இருக்கான்.
ஜி வாங்க ஜி. ஜி என்ன ஜி, அட போங்க G.
Don't give up. Your teammates can still recall you.
Ji இங்க பாருங்க, நான் ஒருத்தனை மாட்டிட்டேன் கேட்க மாட்டேங்கிறீங்க.
சரி விடுங்க விடுங்க விடுங்க, நீங்கள் அங்கே போயிருங்க ஜி. ஜி ஜி இதை போட்டு வச்சு போங்க ஜி, இதை போட்டு போங்க ஜி. ஜி வேணாம் ஜி, நீங்கள் ஃப்ளை ஹோவர் போட போட்டு போங்க ஜி. ஜி அடிங்க ஜி, இல்லைண்ணா சூப்பர் ஜி, விட்டுருங்க ஜி. ஜி ஹோவர் போட போட்டு போயிருங்க ஜி. ஜி மாடி கூட போய் என்னை ரீகால் பண்ண முடியுமா பாருங்க. மாடிக்கு ரீகால் பண்ண முடியுமான்னு பாருங்க ஜி.
பண்ண முடியாது, பண்ண முடியாது, பண்ண முடியாது
சரி ஓகே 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 ஓகே, வெளியே போயிருங்க வெளியே போயிருங்க ஜி. நல்ல சம்பவம் ஜி.
Marked a location. Awesome.
நான் ருச்சாத்தனமாக ஒரு விஷயத்த பண்ணிட்டேன் ஜி. சரி போங்க போங்க,
ஜி. நான் தான் சொன்னேன் என்ன ஜி, உள்ள நான் ஒருத்தன் மாட்டிட்டேன் ஜி.
ரைட் சைடு போயிருங்க, ரைட் சைடு போங்க. சரி சரி okay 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 Ji. Ji right side பண்ணிருங்க ஜி, முடிய போகுது டைமிங்கு ஜி. கார் இருக்கா பாருங்க ஜி.
அங்க மட்டும் தான் போக முடியும் போலயே,
ஆமாம் ஜி போங்க ஜி போங்க ஜி. கார் இருக்கா பாருங்க ஜி. வலது பக்கம் பாருங்க ஜி, வலது பக்கம் ரோட்டில் பாருங்க ஜி. ஜி எப்படி ஜி ஓடியே போயிருவீங்கன்னு நினைக்கிறீங்களா? ரோட்டில் காரை பாருங்க ஜி.
வேற வழியில கார் கிடைக்காது 25 செகண்ட்ல நான் பறக்க முடியுதான்னு பாக்குறேன். 9 செகண்ட்ல பறந்து.
போயிடலாம் போயிடலாம். நீங்கள் போயிட்டு மட்டும் பண்ணிடுங்க. அவனை அவுட் போஸ்ட்லேயே வச்சு நான் செய்கிறேன் ஜி. இங்கே யாரும் இருக்க போகிறாங்க ஜி. சகலை
Please recall me.
போங்க ஜி, போங்க ஜி, போங்க ஜி, போங்க ஜி. எதுக்கு இதை போட்டீங்க இப்போ தேவையில்லாமல்? ஜி அங்கிட்டு போய் பண்ணுங்க ஜி.
I'm recalling a teammate. Thanks.
Ji நான் அவுட் போஸ்ட்லேயே போகிறேன் ஜி. என் மச்சானை போட்டு தள்ளிட்டு வரேன் ஜி. இருங்க ஜி. ஜி இன்னும் ட்ராப்பே அங்கே இறங்கியிருக்கு.
ஜி செத்து போறாங்க ஜி.
சாக மாட்டேன் ஜி. செத்தாலும் பரவாயில்ல ஜி, உயிருக்கு சமானம் ஜி.
அப்படியே வந்துருங்க. அப்படியே வலு வலு பறக்கிறது நீங்க தானா?
ஜி எனக்கு சாவு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க ஜி.
Help!
G வெளில வாங்க ஜி.
வெளியேறவா ஜி? என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கு ஜி. இது ஹார்ட் பப்ஸை தான் தெரியுமா அது? சரி இருங்க ஜி, அவ்வளோதான் ஜி. நான் வந்துட்டேன் ஜி. சண்டை போடுறாங்க ஜி.
கிட்ட கட்டிருக்காங்க ஜி.
ஜி என் கூட கம்பெனிக்கு நீங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா
எனக்கு உள்ள
ஜி? எரினால ரெண்டு பேர் இருக்காங்க ஜி.
ஜி எனக்கு அப்போ சப்போர்ட்டுக்கு வாங்க. நீங்கள் இருக்கிற வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு போவீங்க இங்கேருந்து.
என் தலைக்கு மேல பறந்துட்டு இருக்காங்க.
இல்லையே ஜி, நீங்கள் என்கிட்ட இல்லையா?
ஜி வாங்க ஜி, ஹெல்ப் வாங்க ஜி.
இந்த வந்துட்டேன் ஜி, வந்துட்டேன் ஜி, வந்துட்டேன் ஜி. இந்த வந்துட்டேன். கரெக்டாக உங்கள் லொக்கேஷன் மார்க் பண்ணுங்கள். லாட்டிடியூட் லாஞ்சிடியூட் சொல்லுங்கள். வந்துட்டேன் வந்துட்டேன், உங்கள் பின்னாடி வந்துட்டேன்.
நான் தப்பிச்சிட்டேன்.
தப்பிச்சிட்டிங்களா? அதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடாதே
அந்த வீட்டுக்குள்ள தான் இறங்குனான். தலைக்கு மேலதான் ஒருத்தன் இறங்குனான், ஆளை காணோம். இந்த வீட்டுக்குள்ள தான் இருந்தான்.
ஜி. இன்னும் 3 பேர்.
வீட்டுக்குள்ள தலைக்கு மேல இறங்குனான் ஒருத்தன்.
ஏய் G G G G G அடிச்சிருங்க G. G அவனை அடிச்சிருங்க ஜி. ஜி பின்னாடி ஜி. ஜி உங்களுக்கு பின்னாடி, உங்களுக்கு பின்னாடி G. G G G G number 2 number 3 ருக்கோ ஜாரே கியா கரே ஜி. ஜி அடிச்சிருங்க லெஃப்ட் ஜி, அடிச்சிருங்க ஜி. ஜி
அடச்சே,
ஜி இவன் கையை வச்சிருந்தா கூட ஒழுங்கான மேட்ச் ஜி இது. ஜி அங்கே பாருங்க ஜி அவங்கள. ஜி மூவ்மெண்ட் கொடுக்காதீங்க, மூவ்மெண்ட் கொடுக்காதீங்க. ஹீலிங்ஸை போடுங்க ஜி, ஹீலிங்ஸை போடுங்க ஜி, ஹீலிங்ஸை போடுங்க ஜி.
Awesome.
ஜி
சின்னது
வேஸ்ட்டு ஜி.
உள்ள ஒருத்தன் வந்தான்னு சொன்னேன்ல, அவன் தான் ஜி இவரு. நீங்க அங்கிட்டு போயிட்டீங்க ஜி நீங்க.
ஜி நீங்கள் சொன்னீங்கன்ற பொசிஷன் வந்து அந்த வீடை தான் பார்த்துட்டு இருந்தேன். பின்னாடி அடிச்சிட்டாங்கன்னு நான் என்ன ஜி செய்ய முடியும் சொல்லுங்கள்.